Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை நிலவரம். பொது மன்னிப்பால் அரசுக்கு பெரும் சவால். கைது செய்யப்பட வேண்டியவர்கள் இவர்களே. இலங்கை கலைஞர்களுக்காக யாழில் புதிய திரைப்பட தயாரிப்பு நிறுவனம். ஜனாதிபதி ஜெர்மனியை சென்றடைந்தார். இன்று பிற்பகல் ஜெர்மன் ஜனாதிபதியுடன் சந்திப்பு. மட்டக்களப்பின் அபிவிருத்தி சுனில் ஹந்துநெத்தி கூறும் விடயம். இனத்துவ உணர்வுள்ள அடுத்த தலைமுறையின் உருவாக்கமே தமிழ் தேசிய தளத்தின் அரண். ஸ்ரீதரன் எடுத்துரைப்பு. மட்டக்களப்பில் காணியை அபகரிக்க முயன்றவர்களை தடுத்து நிறுத்திய மக்கள். கெஹலிய வீட்டில் பணிபுரிந்த பணிப்பெண் கைது. இலங்கையில் பாரிய ரயில் விபத்தை தடுத்து நிறுத்திய பெண், பலரும் பாராட்டு. மட்டக்களப்பில் காணியை அபகரிக்க முயன்றவர்களை தடுத்து நிறுத்திய மக்கள். மட்டக்களப்பு கல்லடி பாலத்திற்கு அருகில் காணியொன்றை அபகரிக்க முற்பட்ட குழுவினரை அப்பகுதி மக்களும் மாநகர சபை முதல்வர் உறுப்பினர்கள் தடுத்த சம்பவம் ஒன்று இன்று நடைபெற்றுள்ளது. பல காலமாக இந்த பகுதியில் காணிகளை அபகரிக்கும் நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் அது அப்பகுதி மக்களினாலும் அரசியல்வாதிகளினாலும் தடுக்கப்பட்டு வந்தது. மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வராக சிவபாக்கியநாதன் கடமையேற்ற நிலையில் இவ்வாறான சம்பவம் நடைபெறுவதாக மக்கள் அவரின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து உடனடியாக அங்கு சென்ற மாநகர முதல்வர் அங்கு காணி அபகரிப்பு முன்னெடுக்கப்படுவதாக தெரிவித்தோரிடம் கலந்துரையாடியிருக்கின்றார். இந்த நிலையில் இந்த காணிக்கான ஆவணங்கள் உள்ளதாக தெரிவித்து ஒரு தரப்பினர் இந்த காணியை அடைக்கும் செயல்பாடுகளை முன்னெடுத்துள்ள நிலையில் இது தொடர்பான வழக்குகளும் நீதிமன்றம் ஊடாக முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த காணியானது வெள்ள காலங்களில் கல்லடி பகுதியில் ஏற்படும் வெள்ள நிலைமையினை குறைப்பதற்கான வடிச்சல் பகுதியாக இருந்து வருவதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இதன்போது அங்கு வந்த போலீசார் மற்றும் மாநகர முதல்வர், மாநகர சபை பிரதி முதல்வர் உறுப்பினர்கள் கலந்துரையாடி முறையான அனுமதிகள் கொண்ட ஆவணங்கள் இல்லாமல் காணி அடைப்பதை நிறுத்துமாறு பணிப்புரை விடுத்ததுடன் சட்ட நடைமுறைகளை கவனத்தில் கொண்டு செயல்படுமாறும் பணிப்புரை விடுத்துள்ளனர். கெஹலிய வீட்டில் பணிபுரிந்த பணிப்பெண் கைது. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் வீட்டில் பணிபுரிந்த பணிப்பெண் ஒருவர் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மேற்கொண்ட நடவடிக்கையில் இன்று அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சுகாதார அமைச்சுக்கு பேரளவிலான நியமனங்களை வழங்குவதன் மூலம் அரசாங்க சம்பளம் மற்றும் கூடுதல் நேர கொடுப்பனவுகளை தவறாக பயன்படுத்தியதாக முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவிடம் ஆணைக்குழு தற்பொழுது நடத்தி வருகிறது. இந்த நிலையில் குறித்த விசாரணையுடன் தொடர்புடைய காரணத்தால் இந்த பணிப்பெண் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. எம்பலிப்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த ராஜபக்ச சுபசிங் பத்திரனகி நிபுணி கிருஷ்ணாஜின என்பவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கையில் பாரிய ரயில் விபத்தை தடுத்து நிறுத்திய பெண், பலரும் பாராட்டு. இலங்கையில் இன்று ஏற்படவிருந்த பாரிய ரயில் விபத்து பெண் ஒருவரினால் தடுக்கப்பட்டுள்ள நிலையில் பெண்ணுக்கு பாராட்டு குவிந்து வருகிறது. இன்று காலை கண்டிக்கும் பேராதனைக்கும் இடையிலான ரயில் பாதையில் விபத்து ஏற்படவிருந்த நிலையில் அது தவிர்க்கப்பட்டுள்ளது. கண்டி நீதிமன்றத்திற்கு அருகிலுள்ள தண்டவாளத்தில் பாரிய தாளிறக்கம் ஒன்று காணப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காலை 5:30 மணியளவில் வேலைக்கு சென்று கொண்டிருந்த பெண் ஒருவர் இதனை அவதானித்து உடனடியாக தொடருந்து நிலைய அதிகாரிகளுக்கு அறிவித்திருக்கின்றார். ஏற்கனவே பாணந்துறையிலிருந்து கொழும்பு நோக்கி ரயில் ஒன்று சென்று கொண்டிருந்த நிலையில் தண்டவாளத்தில் ஏற்பட்ட பாதிப்பை நபர் ஒருவர் தெரியப்படுத்தும் வகையில் குறித்த பெண் சிவப்பு சட்டையுடன் ஓடியிருக்கின்றார். இதனை அவதானித்த புகையிரத ஓட்டுநர் ரயிலை நிறுத்தியதால் பாரிய விபத்து தவிர்க்கப்பட்டு பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளன. இனத்துவ உணர்வுள்ள அடுத்த தலைமுறையின் உருவாக்கமே தமிழ் தேசிய தளத்தின் அரண். ஸ்ரீதரன் எடுத்துரைப்பு. இனத்தையும் மொழியையும் நேசிக்கின்ற அடுத்த தலைமுறையின் உருவாக்கம் தான் தனது இருப்புக்காக போராடும் ஒரு இனத்தின் எதிர்கால நம்பிக்கையாக அமையும் என நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அத்தகையோர் தலைமுறையின் தோற்றத்திற்கு வழிகோலும் சமூக கட்டுப்பாட்டை கொண்ட பாடசாலைகள் கல்வி அடைவு மட்டத்திற்கான தளங்களாக மட்டுமல்லாது பிள்ளைகளின் ஆளுமை விருத்திக்கும் தலைமைத்துவ வாண்மைக்குமான களங்களை ஏற்படுத்த வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீதரன் எம்பியின் பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீட்டின் மூலம் 2.1 மில்லியன் ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்ட முரசுமோட்டை முருகானந்தா கல்லூரியின் பிரதான மண்டபத்தை மாணவர்களின் பயன்பாட்டுக்கு கையளிக்கும் நிகழ்வில் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் கல்லூரியின் முதல்வர் அரசரட்னம் பங்கையர் செல்வன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தினர், பழைய மாணவர்கள் மற்றும் நலன் விரும்பிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பின் அபிவிருத்தி குறித்து மாவட்ட அபிவிருத்தி குழுவின் புதிய தலைவர் கூறியுள்ள விடயம்: ஏனைய மாவட்டங்களில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்திகளைப் போல வேறுபாடு இன்றி மட்டக்களப்பிலும் எனது காலத்தில் அபிவிருத்தி பணிகளை முன்னெடுப்பேன் என அமைச்சர் மட்டக்களப்பு மாவட்டத்தின் அபிவிருத்தி குழுவுக்கு புதிதாக தலைமை பதவியை பொறுப்பேற்றுள்ள சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் இன்று பழைய மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றுள்ளது. இதன்போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், யுத்த காலத்தில் கிழக்கு மாகாணம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனை கட்டியெழுப்ப வேண்டிய கடமை நமக்கு காணப்படுகின்றது. ஜனாதிபதியின் இந்த நியமனம் எனக்கு நம்பிக்கை அளித்துள்ளது. கடந்த காலத்தில் நானும் ஆளுநரும் மாவட்டத்தில் தனியாக தேர்தல் கால சுவரொட்டிகளை ஒட்டியிருக்கின்றோம். இன்று மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராக இருப்பது நினைத்து பெருமை அடைகின்றேன். இங்கு சுற்றுலாத்துறை, விவசாயம், மீன்பிடி என்பவற்றை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை உள்ளது என அவர் இதன்போது கருத்து தெரிவித்துள்ளார்.
ஜெர்மன் சென்ற ஜனாதிபதி அனுரவுக்கு அமோக வரவேற்பு. ஜெர்மனிய கூட்டாட்சி குடியரசுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஜெர்மன் ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டெயின்மியரினால் இன்று அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. பெர்லினின் பெல்வியூ மாளிகைக்கு வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜெர்மன் முப்படை மரியாதையுடன் வரவேற்கப்பட்டதுடன் முப்படைகளின் அணிவகுப்பையும் பார்வையிட்டுள்ளார். உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வின் பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஜெர்மன் ஜனாதிபதி பிராங்க் வோல்டர் ஸ்டெயின்மேயருக்கும் இடையில் இருதரப்பு பேச்சுவார்த்தை இடம்பெற்றுள்ளன. இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார மற்றும் சர்வதேச உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டதுடன் தொழில் பயிற்சி மற்றும் சுற்றுலா கைத்தொழில் ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்தும் இங்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இலங்கை கலைஞர்களுக்காக யாழில் புதிய திரைப்பட தயாரிப்பு நிறுவனம். இலங்கை கலைஞர்களுக்காக முன்னெடுக்கப்படும் சினிமா செயல்பாடாக யாழ்ப்பாணம் நீர்வேலியில் ட்ரீம் லைன் புரொடக்ஷன் எனும் புதிய திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்தை கடந்த ஜூன் 6ஆம் தேதி முதல் அறிமுகப்படுத்தியுள்ளனர். DI edit, Atmos sound with mix, preview theatre, Foley sound, dubbing theatre போன்ற ஒழுங்கமைப்புகளுடன் போஸ்ட் புரொடக்ஷன் ஸ்டுடியோவும் திரைப்படங்களை எடுப்பதற்கான நவீன தரத்திலான அர்ரி அலெக்சா கேமரா, அப்பாச்சர் மற்றும் அமரன் லைட்ஸ் போன்ற யூனிட் ஒன்றையும் யாழ்ப்பாணத்தில் முதல் தடவையாக அறிமுகம் செய்திருக்கின்றனர். இந்த அங்குரார்ப்பண நிகழ்வில் தென்னிந்தியாவிலிருந்து பருத்திவீரன் திரைப்பட புகழ் இயக்குனர் அமீர் மற்றும் லப்பர் பந்து கதாநாயகிகள் சுவஸ்திகா, சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி, எழுத்தாளர் கதை சொல்லி பாபா செல்லத்துரை, டிராபிக் ராமசாமி திரைப்பட இயக்குனர் விக்கி, ஆவணப்பட மற்றும் திரைப்பட இயக்குனர் சோமிதரன் போன்றோர் கலந்து கொண்டிருந்தனர். ஜனாதிபதி பொது மன்னிப்பு விவகாரம் அரசாங்கத்துக்கு காத்திருக்கும் பெரும் சிக்கல். சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் கைது செய்யப்பட்டால் அமைச்சின் செயலாளர் மற்றும் ஜனாதிபதியின் செயலாளர் ஆகியோரும் அதே முறையில் கைது செய்யப்பட வேண்டும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்பன்பில தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் இன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்தவர், அரசாங்கம் நாட்டை தவறாக வழிநடத்தி 323 கொள்கலன்கள் மிகப்பெரிய மோசடியை பொய் சொல்லி மறைத்து வருகிறது. எனவே மோசடியின் உண்மையான தன்மை நாட்டுக்கு வெளிப்படும் வரை மற்றும் குற்றவாளிகள் தண்டிக்கப்படும் வரை நாட்டு மக்கள் இந்த சம்பவத்தை மறந்து விடாமல் தடுக்க 323 என்ற எண்ணை கொண்ட கருப்பு பட்டி அணிந்து ஊடக சந்திப்புகளை நடத்த முடிவு செய்திருக்கின்றோம். இந்த கருப்பு பட்டி நம்மிடமிருந்து அகற்றப்பட வேண்டுமானால் இந்த மிகப்பெரிய மோசடியில் ஈடுபட்ட அனைத்து குற்றவாளிகளையும் அவர்களின் பதவியை பொருட்படுத்தாமல் அவர்கள் எவ்வளவு உயர்ந்த பதவிகளில் இருந்தாலும் அரசாங்கம் தண்டிக்க வேண்டும். அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து ஜனாதிபதியால் மன்னிப்பு வழங்கப்படாத ஒரு கைதியை விடுவித்ததற்காக அனுராதபுரம் சிறைச்சாலையின் சிறைச்சாலை கண்காணிப்பாளரையும் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்தையும் கைது செய்ய அரசாங்கம் முடிவு செய்திருக்கின்றது.
யார் மீது தவறு இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள முதலில் ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கும் செயல்முறையை புரிந்து கொள்ள வேண்டும். ஜனாதிபதியின் செயலாளர் நீதி அமைச்சின் செயலாளருக்கு ஒரு கடிதத்தை அனுப்புகின்றார். அதில் மன்னிப்புக்கான அளவுகோல்களை குறிப்பிட்டு இந்த அளவுகோல்களை பூர்த்தி செய்யும் கைதிகளின் பட்டியலை ஜனாதிபதியின் செயலாளருக்கு அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறார். அமைச்சின் செயலாளர் அந்த கடிதத்தை சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்திற்கு அனுப்புகின்றார். ஆணையாளர் நாயகம் இந்த கடிதத்தை ஒவ்வொரு சிறைச்சாலையின் கண்காணிப்பாளர்களுக்கும் அனுப்புகின்றார். பின்னர் கண்காணிப்பாளர்கள் அந்த அளவுகோல்களை பூர்த்தி செய்யும் கைதிகளின் பட்டியலை தயாரித்து செயலாளர் மூலம் ஜனாதிபதியின் செயலாளருக்கு அனுப்புகின்றார். ஜனாதிபதி அதில் கையெழுத்திடுகின்றார். இப்பொழுது இந்த பட்டியல் ஜனாதிபதி செயலாளர், அமைச்சக செயலாளர் மற்றும் ஆணையாளர் நாயகம் மூலம் சிறைச்சாலை கண்காணிப்பாளர்களிடம் செல்கிறது. அந்த வழக்கில் ஒரு கைதியின் பெயரை இரகசியமாக உள்ளிட 4 பேர் காணப்படுகின்றனர். துசார உப்புல்தெனிய அரசியல்வாதிகளிடம் செல்லாத ஒரு நேரடி அதிகாரி ஆவார். அரசாங்கம் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகத்தை நீக்கி அதை கையில் எடுக்க ஒரு பொன்னான வாய்ப்பாக இந்த வழக்கை கருதியிருக்கிறது. அதனால் தான் அரசாங்கம் அவரை கட்டாய விடுப்பில் அனுப்ப முடிவு செய்ததாக நாங்கள் நினைக்கின்றோம். எந்த ஒரு ஆரம்ப விசாரணை அறிக்கையையும் சமர்ப்பிக்காமல் உப்புல்தெனியவை கட்டாய விடுப்பில் அனுப்ப அமைச்சரவை எடுத்த முடிவு ஒரு தன்னிச்சையான முடிவாகும். உப்புல்தெனிய நீதிமன்றத்தில் அதை சவால் செய்ய நடவடிக்கை எடுத்தால் அரசாங்கம் சிக்கலில் மாட்டிக்கொள்ளும். யாராவது இரகசியமாக ஜனாதிபதிக்கு மன்னிப்பு வழங்கினால் அரசு எந்திரம் ஜனாதிபதியின் பிடியிலிருந்து கைமீறியுள்ளது என்பதை காட்டுகிறது என குறிப்பிட்டுள்ளார். பல அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை தொடர்பில் வெளியான தகவல். பல அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் மதிப்பிடப்பட்ட விலையை நுகர்வோர் விவகார அதிகார சபை இன்று அறிவித்துள்ளது. இந்த விலை அளவீடுகள் வாரத்திற்கு ஒரு முறை ஊடகங்களுக்கு வெளியிடப்படுகின்றன. அந்த வகையில் மேலும் இந்த வாரத்துக்கான மதிப்பிடப்பட்ட விலையை கீழே காண முடியும். தேர்ந்தெடுக்கப்பட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் மதிப்பிடப்பட்ட சில்லறை விலை நிலவரம். கோதுமை மா 150இலிருந்து 176 ரூபாய், வெள்ளை சீனி 215 ரூபாய் தொடக்கம் 240 ரூபாய் வரை, பருப்பு 249 தொடக்கம் 278 வரை, உருளைக்கிழங்கு இறக்குமதி செய்யப்பட்டது 150இலிருந்து 194 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. பெரிய வெங்காயம் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது 120 ரூபாவிலிருந்து 146 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. பெரிய வெங்காயம் பாகிஸ்தானிய பெரிய வெங்காயம் 100 ரூபாவிலிருந்து 128 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. சிறிய வெங்காயம் இறக்குமதி செய்யப்பட்டது 250 ரூபாவிலிருந்து 332 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. தாய்லாந்து நெத்தலி 800 ரூபாவிலிருந்து 894 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. ஏனைய நெத்தலி 600 ரூபாவிலிருந்து 683 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. காய்ந்த மிளகாய் 580இலிருந்து 662 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. வெள்ளை முட்டை 28 ரூபாவிலிருந்து 34 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. பழுப்பு முட்டை 30 தொடக்கம் 36 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. டூனா உள்நாட்டு டின் மீன் 425 கிராம் 330 ரூபாவிலிருந்து 380 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. மெக்கரல் உள்நாட்டு டின் மீன் 425 கிராம் 350 ரூபாவிலிருந்து 420 ரூபாய் வரை விற்கப்படுகிறது.
இறக்குமதி செய்யப்பட்ட டின் மீன் 425 கிராம் 350 ரூபாவிலிருந்து 415 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. வெள்ளை உள்நாட்டு பச்சை அரிசி 210 ரூபாவிலிருந்து 220 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. சிவப்பு உள்நாட்டு பச்சை அரிசி 198 ரூபாவிலிருந்து 220 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. வெள்ளை நாட்டரிசி 210 ரூபாவிலிருந்து 230 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. முழு கோழி பிராய்லர் கோழி இறைச்சி 850 ரூபாவிலிருந்து 1010 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. முழு ஆடை பால்மா 400 கிராம் 940 ரூபாவிலிருந்து 1100 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. உப்பு 130 ரூபாவிலிருந்து 156 ரூபாய் வரை விற்கப்படுகிறது.